சில சமயங்களில் பாண்டியன் நடந்துக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே கோவம் வர மாதிரி விஷயங்களாக தான் இருக்குங்கிறது இன்றைக்கி எபிசோட்லேயும் திருப்பி பார்க்கலாம். அதாவது கடையில் 6 டெலிவரி கொடுத்து அனுப்பிவிட்ருக்காரு செந்தில். கொடுத்து அனுப்பிவிட்டு அவர் வரதுக்கு லேட் ஆச்சுன்னா என்னடா என்ன லேட் ஆகுது, 6 டெலிவரிக்கு என்ன 6 நாள் 60 நாள் ஆகுதா அப்படி இப்படின்ட்டு ஓவராக பேசி, ஏன் நீ சந்தோஷமாக இல்லையா, உன்னை இங்கே ஓனர் மாதிரி வச்சிருக்கேன், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்குறானுங்க, ஒருத்தன் வந்து ப்ளம்பராக இருக்கான், நீ என்ன அப்படியா இருக்க, ஓனராக இருக்க, இந்த கடை எனக்கு அப்புறம் உனக்கு தான், ஈஸியாக வந்ததுனால உனக்கு அதோட அருமை தெரியல அப்படி இப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்காரு. திட்டிட்டு என்ன அவன் கதிர் கேட்குறான், அவன் கேட்கும் போது நீ என்ன ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த வேலைன்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டால் அவர் தூருன்னு உட்காந்துருக்காரு. அப்புறம் கிளம்பி ஒரு போனதுக்கப்புறமா சரி விடுறா விடுறான்னு எல்லாரும் சரி பண்ணுறாங்க. கஸ்டமர்லாம் பார்க்கும்பொழுதே திட்டி அடிக்கலாம் வேறு கை வாங்கினார் வேறு. இந்த கொடுமைக்கு நடுவில் மீனா அவங்க அப்பா கிட்ட போயிட்டு எப்படியாச்சும் வந்து வேலை கிடச்சிரும்ல உண்மைதானே அப்படின்னா, நான் என்ன புரோக்கராமா, நான் தாசில்தாருமா, கிடச்சிரும்னா கிடச்சிரும்னு சொல்கிறேன் அவ்வளோதான், என்னம்மா நம்பிக்கை இல்லாமல் ஏதோ பணத்தை தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்கிற மாதிரி பேசுகிறேன்னு அவங்க அப்பா கோவமாக கிளம்பி போகிறார். எல்லா சைட்லையும் பணத்தால் பல நெருக்கடிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எல்லார் வாழ்க்கையிலையும் பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இன்றைக்கி எபிசோடில் அப்படி அந்த சைடில் காமிக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ தங்கமயில் வாந்தியே எடுக்கலை அப்படின்னு ஒரு விஷயத்த கேட்குறாங்க. இப்போ திருப்பி திருப்பி வந்து ஒரு மாதிரி குழப்பமாகி அவங்க மாமியாரே அவங்க கிட்ட கேட்டதுக்கப்புறமா தான் வந்து அவங்களுக்கும் என்ன சொல்கிறது அப்படின்னு ஒன்றும் புரியல. தெரியலையே, முதல்லலாம் ஒரு நாள் கொமட்டிட்டு வந்துச்சு, அப்புறம் எதுவும் ஆகலை, அது எதுவும் பிரச்சனையாக இருக்குமா அப்படின்லாம் கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆனால் என்னன்னே எனக்கு தெரியல, சரி விடு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க. இதில் நமக்கு என்ன டவுட்டாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தா, உண்மையாகவே தங்கமயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த கேள்விகளுக்கு இடையில அடுத்த ட்ராக் வந்து வருது. அடுத்த ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கதிரும் ராஜியும் பேசி, கதிரை வந்து ராஜி வா அவங்க வெளில போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறார். கூப்பிட்டு போனோன்னே இந்த பக்கம் ஷாக் ஆகிட்டாங்க, என்ன விஷயம், எங்கடா கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னா, உங்கள் பையனை நல்லா பத்திரப்படியாக போய் கூப்பிட்டு போயிட்டு திருப்பி கூப்பிட்டு வரேன் அப்படின்னு வந்து கிளம்பி போக, அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கதிர்கிட்டக்க ராஜி நீ என்ன தான் செய்ய போகிற லைஃப்பில் அப்படின்னு கேட்டால், இல்லை நான் வந்து எங்கள் அப்பா கடையிலலாம் வேலை பார்க்க முடியாது, அவர் கூட்டு போய் 10 வயசு பையன் மாதிரி நடத்துவார் அப்படின்னா, சரி அரியரை கிளியர் பண்ணிட்டு வேறு ஏதாவது உருப்படியாக செய்கிற வழிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீயும் போலீஸ் ஆகுன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ அங்கே நடந்ததெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து செந்தில் கண்டிப்பாக சொல்கிறார், நான் கண்டிப்பாக வந்து நான் வந்து எனக்கு தெரியும், நான் வந்து இந்த வேலை கிடச்சிரும், வேலை கிடச்சுன்னா 2-3 வாரத்தில் அப்பாவோட கடையை விட்டு போயிடுவேன், அது எனக்கு போதுங்கிறாரு. ஸோ பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.